பாலஸ்தீனத்தினுடைய கல்வி அமைச்சகம் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. காசாவிலே படித்த கிட்டத்தட்ட 430 பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த யுத்தத்தில் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழகங்களுக்கு தேர்வான மாணவர்கள் அவர்கள். அதே நேரம் 12,500 மாணவர்கள் இந்த யுத்தத்திலே இதுவரைக்கும் காயமடைந்திருக்கிறார்கள். ஒரு யுத்தம் என்று வந்தால், ஒரு தாக்குதல் என்று வந்தால் மாணவர்கள் மீது அட்டாக் பண்ணக்கூடாது, பாடசாலைகள் மீது அட்டாக் பண்ணக்கூடாது என்பது சர்வதேச விதி. இந்த எந்த விதியும் இஸ்ரேலுக்கு கிடையாது. இந்த விதி எதுவும் அவர்கள் பின்பற்றுவதில்லை என்பதால் தான் ஹசன் நஸ்ருல்லா ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் சொல்லுகிறார், நீங்கள் எந்த ஒரு யுத்த நடைமுறையையும் பின்பற்றாத காரணத்தினால் நாங்கள் ஒரு முழுமையான யுத்தம் என்று வந்துவிட்டால், களமிறங்கிவிட்டால் கண்டிப்பாக எந்த விதிமுறைகளையும் கடைபிடிக்க மாட்டோம், உங்களை போன்றே நாங்களும் திருப்பி அடிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அது பாரதூரமான இழப்புகளை இஸ்ரேலுக்கு உண்டாக்கும். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு பாலஸ்தீன கல்வி அமைச்சு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவங்க சொல்றாங்க, 12,500 மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள், 350 ஆசிரியர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 307 பாடசாலை கட்டிடங்களில் 286 பாடசாலை கட்டிடங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு 20-25 கட்டிடங்கள் மட்டும்தான் பேலன்ஸாக இருக்கிறது. மொத்தத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா காசா மீதான தாக்குதல்ங்கிறது வெறுமனே மனிதர்களை கொல்லுகிற ஒரு இலக்கை மட்டும் கொண்டது அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். காசாவில் இருக்கக்கூடியவர்கள் மரணிக்க வேண்டும் என்பதற்கான தாக்குதல், அதே நேரத்தில் அதிலே உயிரோடு இருப்பவர்கள் சக்தி பெற்றவர்களாக, பலம் பெற்றவர்களாக, எதிர்காலத்தில் சிந்தனை உள்ளவர்களாக மாறக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், மருந்துகள் கிடைக்காமல் நிரந்தர நோயாளிகளாக அவர்களை மாற்றுகிற திட்டங்கள் அதிலே வகுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் காசாவில் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கற்றறிந்த அறிஞர்களாக, பட்டம் படித்தவர்களாக, பட்டப்படிப்பு படித்தவர்களாக, பட்ட பின்படிப்பு படித்தவர்களாக, கல்விமான்களாக மாறக்கூடாது என்று சொன்னால் அங்கிருக்கக்கூடிய பாடசாலைகள், கல்வியகங்கள் அத்தனையும் அழிக்கப்பட வேண்டும் என்று இஸ்ரேல் நினைக்கிறது. ஆனால் நமக்கெல்லாம் தெரியும், இதையெல்லாம் ஆரம்பத்திலிருந்து அவங்க செய்து வந்தாலும் தற்போதைய நிலை அப்படி அல்ல. இஸ்ரேலுக்கு எதிரான முழுமையான தாக்குதலில் பங்கெடுத்திருக்கக்கூடிய கஸ்ஸாம் இராணுவமாக இருந்தாலும், அல் குதுஸ் இராணுவமாக இருந்தாலும், பாலஸ்தீன இராணுவத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் இஸ்லாமிய கல்வியை, குறிப்பாக QURAN ஐ மனனமிட்ட ஹாஃபிதுகளாக இருக்கிற அதே நேரத்தில் உலக கல்வியையும் கற்றறிந்த என்ஜினியர்களாக, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களாக, கணினி மயப்படுத்தப்பட்ட உலகமே எதிர்பார்க்கிற கல்வித்துறையை கற்றவர்களாக இருக்கிற காரணத்தினால்தான் இந்த யுத்தத்தை துல்லியமாக எதிர்கொள்கிறார்கள் என்பதை இன்றைக்கு உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் ICJ என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸிலே சவுத் ஆப்பிரிக்கா வழக்கு தாக்கல் செய்திருக்கக்கூடிய அதே நேரம் சவுத் ஆப்பிரிக்காவோடு சேர்த்து நாங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிரான வழக்கிலே ஒன்றிணைகிறோம் என்று இன்றைக்கு கியூபா அறிவித்திருக்கிறது. நமக்கு தெரியும், கியூபாங்கிறது ஒரு கம்யூனிஸ்ட் நாடு, கம்யூனிசம் பேசக்கூடிய நாடு. ஃபிடல் காஸ்ட்ரோ, ராகுல் காஸ்ட்ரோ உள்ளிட்ட பல தலைவர்கள் உருவாகிய நாடு. அமெரிக்காவுக்கு எதிரான பாரிய ஆயுத போராட்டத்திற்கு பிறகு தங்களுடைய நாட்டை மீட்டுக் கொண்டவர்கள் அவர்கள். உலகத்திலே இருக்கக்கூடிய மருத்துவத்துறை முன்னோடி நாடுகளில் ஒரு முக்கியமான நாடு கியூபா. அந்த அளவுக்கு பலவித வளர்ச்சிகளையும் கொண்ட நாடுதான். மற்ற விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு பகுதியும் இருந்தாலும் வளர்ச்சி ரீதியில், அறிவியல் ரீதியில் அவர்கள் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. எது எப்படி போனாலும் மனிதநேயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த அடிப்படையில் அவர்களும் இந்த ICJ-யினுடைய வழக்கில் நாங்களும் ஒன்றிணைகிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள்.